இன்று காலை வரை Clear பண்ணப்படாமல் இருந்த ஒரு விவகாரம் தொடர்பில் இன்று ரவுண்ட் அப் செய்யவிருக்கின்றோம். ரமலான் காலத்திலே சவுதி அரேபியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பேரீச்சம்பழங்கள் ஓரிரு நாட்களிலேயே Clear பண்ணப்பட்டு ஒரு மாதத்துக்குள்ளேயே மக்களிடம் பகிரப்பட்டு முடிந்து விடுகின்றன. ஆனால் ரமலானுக்கு காரணமாக இருக்கின்ற அல்குர்ஆன் பிரதிகள் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டு 4 மாதங்களுக்கு மேலாக சுங்க திணைக்களத்திலே சுங்கப்பிரிவிலே முடங்கி கிடக்கின்றன என்ற கவலைக்குரிய விடயம் எங்களுக்கு கிடைத்தது. ஒரு மதத்தைச் சேர்ந்தவரின் மீதான குற்றத்துக்காக ஒரு மதத்தையே குற்றவாளியாக்குகின்ற நிகழ்வு உலகெங்கும் நடக்காவிட்டாலும் இங்கு நடந்தது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற இஸ்லாமிய நூல்கள் அனைத்துமே பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியின் பின்னரே வெளியிடப்பட முடியும் என்கின்ற ஒரு சட்டத்தை இலங்கை அமுல்படுத்தியது. பின்னர் அந்த சட்டம் படிப்படியாக தளர்த்தப்பட்டு முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்திடம் இந்த விவகாரம் ஒப்படைக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த நிலையிலே தான் கடந்த ஏப்ரல் மாதம் சவுதி அரேபியா மக்காவிலே உள்ள இலங்கையரான அல்ஹாஜ் சாதிக் என்பவர் 22,000 அல் குர்ஆன் பிரதிகளையும் 15,500 தமிழ் தர்ஜுமாக்களையும் 30 அடி நீளம் கொண்ட கண்டெய்னரிலே இலங்கைக்கு அனுப்பியிருந்தார். அனுப்புவதற்கு முன்னர் அவர் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள பணிப்பாளர் மற்றும் மத விவகார அமைச்சர் ஆகியோர் அனுமதியை பெற்று முஸ்லிம் கலாச்சார திணைக்கள பணிப்பாளரின் பெயருக்கே அவர் இந்த கண்டெய்னரை அனுப்பி வைத்திருந்தார். இந்த நூல்கள் தொடர்பாக ஆராய்வதற்காக ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற அரபு இஸ்லாமிய நூல்களை பரிசீலிப்பதற்காக புக் ரிவ்யூ கமிட்டி என்கின்ற நூலாய்வு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருந்தது. இந்த குழு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி கூடியது. இந்த குழுவிலே அகில இலங்கை ஜமியத்துலமாவில் அங்கம் வகிக்கின்ற பல பிரமுகர்களும் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்தின் அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள். இவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டல்களின்படி பிரிவு 2 கீழ் வருகின்ற அனுமதிக்க முடியுமான விடயங்களின் கீழ் அல் குர்ஆன் அரபு பிரதிகள் நாட்டுக்கு வருவதற்கு அனுமதிக்கப்பட்டன. ஆனால் தமிழ் தர்ஜுமா பிரதிகள் பிரிவு 2, 3, பிரிவு 2, 4 பிரிவுகளுக்கு இணங்க அனுமதிக்கப்பட முடியாத நூல்களிலே அடக்கப்படுவதாக அந்த கமிட்டி தீர்மானித்திருந்தது. அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டல்களின்படி பிரிவு 2, 3 என்பது ஜிஹாத் போன்ற சர்ச்சைக்குரிய நாட்டுக்கு சர்ச்சைக்குரிய விடயங்கள் வருகின்ற இடங்களிலே தர்ஜுமாவிலே வருகின்ற இடங்களிலே அடிக்குறிப்பிடப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல பிரிவு 2, 4 அல் குர்ஆனிலே வருகின்ற அல்லாஹ் தாலா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏனைய நபிமார்கள், மலக்குகள் இது போன்ற குர்ஆனிலே வருகின்ற பெயர்கள் அனைத்தும் கண்ணியமான முறையில் எழுதப்பட வேண்டும் என அந்த 2, 4, 2, 4 பிரிவிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல அல் குர்ஆனிலே குறிப்பிடப்படுகின்ற அல்லாஹ் தாலா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏனைய நபிமார்கள், மலக்குகள், இன்னும் பல பெயர்கள் அனைத்தும் உரிய மரியாதைப்படி கண்ணியத்துக்குரிய விதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும் என 2, 4 பிரிவு கூறுகின்றது. இந்த இரண்டு வழிகாட்டல்களுக்கும் இணங்க தற்பொழுது இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற தமிழ் தர்ஜுமாவை நாட்டுக்கு அனுமதிக்க முடியாது என அந்த கமிட்டி தீர்மானித்திருக்கிறது. தற்பொழுது நடைமுறையில் உள்ள இந்த தமிழ் தர்ஜுமத்துல் குர்ஆன் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் முன்னாள் பொதுச் செயலாளர் மர்ஹூம் முபாரக் ஹஸ்ரத் அவர்களின் தலைமையில் 4 பேர் கொண்ட ஒரு குழுவினால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட தர்ஜுமாவாகும். இந்த தர்ஜுமத்துல் குர்ஆன் 32 வருடங்களுக்கு முன்னர், அதாவது 1413 ஹிஜ்ரி வருடத்திலே சவுதி அரேபியாவுக்கு வழங்கப்பட்ட ஒரு சிபாரிசின் அடிப்படையில் அவர்கள் அந்த குர்ஆனை, தர்ஜுமத்துல் குர்ஆனை 32 வருடங்களாக பிரசுரித்து நாட்டுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். கமிட்டிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வழிகாட்டல்களின்படி அந்த கமிட்டியினர் இந்த தர்ஜுமாவை நாட்டுக்கு அனுமதிப்பதற்கு மறுத்திருக்கிறார். ஆனால் அதன் காரணமாக இந்த தர்ஜுமாக்களும் அதனுடன் வந்த அல் குர்ஆன் பிரதிகளும் 3-4 மாதங்களாக கஸ்டம்ஸிலே சுங்கப்பிரிவிலே தேங்கி இருக்கின்றதாக பரவலாக எல்லோரும் பேசிக்கொண்ட நேரத்திலே தான் இந்த விவகாரம் பூதாகரம் எடுத்தது. தற்பொழுது அகில இலங்கை ஜமியத்துல் உலமா, முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம், முஸ்லிம் அரசியல்வாதிகள், முஸ்லிம் சட்டத்தரணிகள், இலங்கை சவுதி அரேபிய தூதுவர்கள், தூதரக அதிகாரிகள் அனைவருமாக இணைந்து சவுதி அரேபிய இலங்கை தூதுவர்கள், தூதர அதிகாரிகள் அனைவரும் அல் குர்ஆனின் பெயரினால் ஒன்றிணைந்து தற்பொழுது இந்த விவகாரத்தை தீர்த்து வைத்திருக்கின்றார்கள் என்பது சந்தோஷமான செய்தி. ஆனால் இத்துடன் இந்த விவகாரத்தை முடித்துவிட முடியுமா? நூலாய்வு குழுவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வழிகாட்டல்களின்படி அவர்கள் நடக்க வேண்டியவாக இருந்தால் இது போன்ற சிக்கல்கள் தொடர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த விவகாரத்தை எப்படி Clear பண்ணுவது என்பது தொடர்பில் முஸ்லிம் சமூகம் பேச வேண்டி இருக்கிறது. முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்துக்கு புத்தகங்களை Clear பண்ணுகின்ற அதிகாரம் இருப்பதாக சொல்லப்பட்ட பொழுதும் குறிப்பிட்ட இந்த விவகாரத்திலே முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்துக்கு அதிகாரம் இருக்கிறதா என்பது கிளியராக தெரியவில்லை. அதே போல இந்த பிரிவு 2(3, பிரிவு 2(4 சுட்டிக்காட்டப்படுவது போல தர்ஜுமாக்களிலே அடிக்கோடிடப்பட வேண்டும் என்பதை சமூகம் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அடிக்கோடிடப்பட்ட தர்ஜுமாக்களை வெளியிடுவதற்கு முஸ்லிம் சமூகம் முன்வர வேண்டும். அல்லது இந்த தரப்பட்டுள்ள வழிகாட்டல்களில் மாற்றம் ஏற்பட வேண்டுமா என்று சொல்வதாக இருந்தால் அது தொடர்பாக உரிய தரப்பினருடன் பேசி அதற்குரிய மாற்றங்களை கொண்டு வருவதற்கு சமூகம் முயல வேண்டும். ஆகவே தற்பொழுது இந்த அல் குர்ஆன் விவகாரம் Clear பண்ணப்பட்டதாக இருந்தாலும் இதுக்கு பின்னால் வருகின்ற இன்னும் பல விவகாரங்கள் Clear பண்ணப்பட வேண்டி இருக்கிறது என்பதனையே இந்த ரவுண்டப்பின் மூலமாக நாங்கள் சமூகத்துக்கு முன்வைக்கிறோம்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.